சிவாய நம. ஓம் பக்தி சேனலின் அன்பான காலை வணக்கங்கள். துர்க்கை வழிபாடு. ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டிய விபரம், கிழமைகளில் எந்தெந்த நெய்வேத்தியங்கள் வைத்து சாமியை வழிபட வேண்டும் என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை துர்க்கை சன்னதியில் மா மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். செல்வம் பெருக இதை செய்வர். திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் வெண்ணெய் காப்பு செய்து வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். மூட்டு நோய் நீங்கவும் கல்வியில் சிறக்கவும் இதை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணிக்குள் வடக்கு நோக்கி எரியும் வகையில் தீபமேற்றி தக்காளி சாதம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். மாங்கல்ய பலம், குழந்தை பாக்கியத்திற்கு இந்த வழிபாடு சிறந்தது. புதன்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணிக்குள் பஞ்சுத்திரி விளக்கேற்றி புளியோதரை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். பதவி உயர்வு, இரத்த சம்பந்தமான நோய் தீர இதை செய்யலாம். வியாழக்கிழமை மதியம் ஒன்றரை மணியிலிருந்து மூன்று மணிக்குள் விளக்கேற்றி எலுமிச்சம்பழம் சாதம் செய்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். வியாபார லாபத்திற்கும் இருதய நோய் நீங்கவும் இதை செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபமேற்றி தேங்காய் சாதம் அல்லது பாயாசம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். தீராத துன்பம் தீரவும் ராகுதோஷ திருமண தடை நீங்கவும் இதை செய்யலாம். சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணிக்குள் மஞ்சள் துணி திரியில் விளக்கேற்றி காய்கறியுடன் சாதம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். வேலைவாய்ப்பு, சிறுநீரக கோளாறு நீங்க, அரசியலில் வெற்றி பெற இந்த வழிபாடு மிகவும் அவசியம். ராகுகால நேரத்தில் ராகுகால அஷ்டகம் படித்தால் மிகவும் சிறந்தது. ஓம் துர்கா தேவியே துணை.